இன்னைக்கு பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இனோவாங்க. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல. இனோவா கம்மியான பட்ஜெட்ல யாருமே இந்த விலைக்கு கொடுக்க முடியாது. அந்த விலைக்கு தான் நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல கொடுக்க போறோம். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்க. டோர் வைசர், குரோம் செட் எல்லாமே வண்டியில போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பாலிஷ் எல்லாமே போட்டு வண்டி சூப்பரா இருக்குங்க. வண்டி ரெட் கலர்ல தக்காளி பழம் மாதிரி தக தகன்னு இருக்கு. வண்டியோட நம்பர் கூட பாருங்க, ஆயிரத்தி ஓ சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரம். வண்டி நம்பரும் சூப்பர் நம்பர்ல இருக்கு. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு சூப்பரா இருக்குங்க. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. வண்டியில இன்சூரன்ஸ் பாத்தீங்கன்னா இது டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, எஃப்சி பாத்தீங்கன்னா உங்க பேருக்கே எடுத்து அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணியே கொடுத்துடலாம். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. Rear defogger, rear bumper, back wiper எல்லாமே வண்டியில இருக்கு. வண்டியும் சூப்பரா இருக்குங்க. ஓட்ட வைக்க அருமையா இருக்கு. லோ மெயின்டெனன்ஸ்ல சூப்பரான வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. எக்ஸ்டீரியர் போலவே இன்டீரியரும் ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டுருக்காங்க. சீட் கவர் எல்லாமே லெதர் சீட் கவர் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆடியோ சிஸ்டம், எக்ஸ்ட்ரா டிவி எல்லாமே வண்டியில இருக்குங்க. ரூஃப் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துரும். மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். நான் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. எஃப்சி அஞ்சு வருஷம் எடுத்தே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருச்சா மறக்காம ஒரு லைக் போட்டு பாருங்க.